ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கெட்டி மேளம் நியூ சீரியல் அண்ட் மனசெல்லாம் லான்ச் ஆகியிருந்துச்சு. கெட்டி மேளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஒன் ஹவர் டெலிகாஸ்ட் டெய்லியுமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் மனசெல்லாம் சீரியலுமே இன்னைக்கு லான்ச் எபிசோட் ஒன் ஹவருக்கு தான் டெலிகாஸ்ட் ஆகியிருந்துச்சு. பட் கெட்டி மேளம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்காங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே அதிகமான ஸ்டார்ஸ், எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே ஸ்டோரியுமே வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. Because நம்ம வந்து ஹீரோ ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க, சாயா சிங் அண்ட் சௌந்தர்யா. அவங்களுக்கு பேரா சிபு அண்ட் விராத் இருக்காங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ ஆஸ் பர் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபேமிலி இன்ட்ரோடக்ஷனே வரல. சர்ப்ரைஸாக இருந்துச்சு ஆக்டர் பிரஜினுடைய என்ட்ரி அண்ட் அவங்களுடைய ஃபேமிலின்னு சொல்லிட்டு மாளவிகா அவினாஷ் மேம் இருந்தாங்க. ஸோ அங்கே அவங்களுடைய டாட்டரா வைஷாலி தனிகா இருக்காங்க. அப்புறம் ஆக்டர் குஹன் சண்முகம், இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் அங்கே மட்டுமே இருக்காங்க. அண்ட் பிரஜின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாயா சிங் ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒர்க் பண்ணுற கம்பெனியோடைய எம்டியா இருக்காரு. ஆல்ரெடி மேரிட் பட் சிங்கிள் பேரண்டா இருக்காங்க. அதாவது ஒரு குழந்தை இருக்கு, பட் ஒய்ஃப் இல்லை போல. Praveena ma'am and Ponvannan sir செம்மையா வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஸ்டோரியுமே வந்து சூப்பராக மூவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல தான் ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நிறைய பேர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யாருன்னு கேட்டிருந்தீங்கன்னா ஏதோ கீர்த்தி அக்ஷய் நெட்வொர்க் சொல்லிட்டு ஏதோ புதுசாக இருந்துச்சு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே கிடையாது. அதே மாதிரி சௌந்தர்யா ரெட்டிக்கு பேரா விராட் தான் இருக்க போறாங்க. பட் இப்போதைக்கு அவங்களுக்கு காலேஜ்ல ஒரு லவ் இருக்கு. ஆக்சுவலாக இவங்க லவ் பண்ண ஒன் சைடா ஆக்டர் சங்கரேஷ் வந்து இவங்களை லவ் பண்ற மாதிரி. ஆக்சுவலாக சங்கரேஷ் வந்து இந்த காலேஜ் கெட்டப்ல ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஐ மீன் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போ கேட்டதுக்கு நியூ ப்ராஜெக்ட்னு சொன்னாங்க இல்லையா. ரீசெண்டாக கூட சின்ன மருமகள் சீரியல்ல லீடா, அதாவது வேற லாங்குவேஜ்ல தெலுங்குல வந்து சீரியலோட ரீமேக்ல ஹீரோவா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அப்டேட் கொடுத்திருந்தேன். கரண்டா நீ நான் காதலுமே பண்றாங்க. அட் டைம்ல மூணு சீரியல்ஸ் எப்படி பாசிபிலிட்டிஸ்னு தெரியல. இந்த சீரியல்ல வந்து ஒன் ஆஃப் the லீடா வராங்க. ஒருவேளை கெஸ்ட் ரோல் மாதிரி இருக்க போகுதா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் கவின் அப்படின்ற கேரக்டர்ல இன்னைக்கு அவர் வந்து என்ட்ரி கொடுத்தாரு, ஹீரோயினை லவ் பண்ற மாதிரி. ஸ்டோரி இப்படி மூவ் பண்ணும்போது ஹீரோயின் சௌந்தர்யாக்கு சங்கரேஷ் அண்ட் சாயா சிங்க்கு பிரஜின் அப்படின்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் எபிசோட் பாக்குறவங்களுக்கு தெரியுது. பட் இனிமே தான் வந்து மெயின் ஹீரோஸோடைய என்ட்ரியே இருக்க போகுது. ஆக்டர் சிப்பு அண்ட் விராத்தோடைய என்ட்ரி நாளைக்கு வரப்போகுது. ஏன்னா நாளையோட ப்ரிவியூல வந்து எனக்கு போட்டிருந்தாங்க. ஈவன் ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே ரொம்ப எமோஷனலாவுமே காமிச்சிருந்தாங்க சாயா சிங். ஐ மீன் அவங்களுடைய கேரக்டர் அவங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமா மேரேஜ் ஆகாமே இருக்கு. Because எல்லாருமே பார்த்துட்டு போயிட்டு இந்த ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஏதோ ஜாதகத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே மேரேஜை நிறுத்திடுறாங்க. ஸோ அதனால ரொம்பவே வந்து உள்ளுக்குள்ள அந்த இன்னர் ஃபீலிங்ஸ் வந்து இருக்கு. அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க பேரண்ட்ஸ்ல இருந்து ஃபேமிலில இருந்து எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோட் வந்து ஃபன், அதாவது காமெடி என்ட எமோஷனல், சென்டிமெண்டல் சொல்லிட்டு எல்லாமே கலந்து ஒரு மிக்சடாக இருந்துச்சு. இதுல இன்னைக்கு எபிசோடு பார்க்கும்போது கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட்ல வைஷாலி அண்ட் குஹன் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் காமிச்சிருந்தாங்க. அண்ட் ஆட் ஃப்ரீயா வந்து இன்னைக்கு எபிசோட போட்டிருந்தாங்க. Break free episode one hour அப்படியே ஃபுல்லாக டெலிகாஸ்ட் பண்ணாங்க. நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ எபிசோட் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஒப்பீனியன்ஸுமே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.